தலைப்பு: சிலருக்கு மட்டும் அதிகம் துன்பம் ஏன்? இந்த பிரபஞ்சம் ஏன் எல்லோரையும் சமமாக படைக்கவில்லையா? சிலர் ஊனமாகவும் மற்றவர்கள் திறம்பட்ட உடலோடும் இருப்பது ஏன்? சிலர் ஏழையாகவும் மற்றவர்கள் பணக்காரராகவும் இருப்பது ஏன்? கடவுள் என்பவர் இருந்தால் அவர் ஏன் எல்லோரையும் சமமாக படைக்கவில்லை? எல்லோரும் சாதகமான கர்மாவை தாங்கி வந்தால்தான் என்ன? எல்லோருக்கும் ஒரே சாஃப்ட்வேர் இருந்தால்தான் என்ன? இந்த மோசமான ஏற்றத்தாழ்வில் என்ன அர்த்தம் இருக்கிறது? காலம் ஆரம்பித்தது முதல் மனிதர்களை வாட்டி வரும் கேள்விகள் இவை. இப்போது நின்று நிதானமாக பரிபூரண தெளிவோடு இதை ஆராயுங்கள். அப்படி செய்தால் மனித துன்பத்திற்கு அடிப்படையான காரணம் உடல் ஊனமோ ஏழ்மையோ கிடையாது என்று கவனிப்பீர்கள். ஒரு மனிதனின் துன்பத்திற்கு காரணம் அவரேதான். முதலில் நாம் வலிக்கும் துன்பத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்வோம். வலி என்பது உடல் ரீதியானது. உடலுக்கு ஏதாவது காயம் ஏற்படும் போதெல்லாம் வலி உருவாக்கப்படுகிறது. ஏதோ ஒன்று சரியில்லை, நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உடல் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் முறைதான் வலி. இது பயனுள்ளதுதான். இந்த விழிப்பூட்டுதல் விலை மதிப்பானதே ஆகும். அதே சமயம் பாதிப்பு அல்லது துன்பம் என்பது மன ரீதியானது. அதை உருவாக்குவது நீங்கள்தான். இது 100% சுய உற்பத்தி செய்யப்படுவதுதான். வலியில் இருப்பதை பற்றி உங்களுக்கு சாய்ஸ் எதுவும் இல்லை. ஆனால் துன்பத்தில் பாதிக்கப்படுவதை பற்றி நிச்சயம் உங்களுக்கு சாய்ஸ் இருக்கிறது. துன்பப்பட வேண்டாம் என்ற முடிவை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் செய்ய முடியும். வாருங்கள், இதை கூர்ந்து கவனிப்போம். ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு உலகெங்கும் இருந்த மனிதர்கள் சாதாரண வசிப்பிடங்களில் நன்கு சந்தோஷமாகவே வாழ்ந்தார்கள். அது ஒரு பிரச்சனையாகவே இருக்கவில்லை. இன்றைய பிரச்சனை என்னவென்றால், ஒருவர் பங்களாவில் வசிக்கிறார், இன்னொருவர் ஒரு பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கிறார். இரண்டாவது நபரின் துன்பத்திற்கு அதுதான் மூலம். ஒருவரிடம் 3 கார்கள் இருக்கின்றன, இன்னொருவரிடம் ஒன்றுதான் இருக்கிறது. இரண்டாம் நபரின் பாதிப்புக்கு அதுதான் காரணம். ஒருவர் விடுமுறையை வெளிநாட்டில் கொண்டாடுகிறார், இன்னொருவருக்கு அப்படி இல்லை. இரண்டாவது நபரின் பாதிப்புக்கு அதுதான் காரணம். ஆக நீங்கள் இருக்கும் சூழ்நிலை ஒன்றும் துன்பத்திற்கு காரணமாக இல்லை. அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் எதிர் செயல் செய்யும் விதம்தான் காரணம். கர்மா என்பது உங்களுக்கு என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் இல்லை. உங்களுக்கு என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதற்கு நீங்கள் பதில் கொடுக்கும் விதத்தில்தான் கர்மா இருக்கிறது.
சும்மா எதற்கு வேண்டுமானாலும் பாதிப்படைந்து துன்பப்படும் திறன் மனிதர்களுக்கு இருக்கவே இருக்கிறது. ஒருவருக்கு கல்லூரியில் இடம் கிடைக்கவில்லை, அதனால் அவருக்கு பாதிப்பு. இன்னொருவருக்கு கல்லூரியில் இடம் கிடைத்தது, ஆனால் வெளியே வர முடியவில்லை, அதனால் அவருக்கு பாதிப்பு. யாரோ ஒருவருக்கு வேலையே கிடைக்கவில்லை, அதனால் அவருக்கு துன்பம். இன்னொருவருக்கு வேலை அளிக்கப்பட்டது, இப்போது அவருக்கு துன்பம் அதிகமாகிவிட்டது. யாரோ ஒருவருக்கு திருமணம் ஆகவில்லை, இதனால் அவருக்கு துன்பம். இன்னொருவருக்கு திருமணம் ஆகி போனது, அவரோ கடும் துயரத்தில் அல்லவா இருக்கிறார். யாருக்கோ குழந்தைகள் இல்லை என்பதால் பாதிப்பில் இருக்கிறார்கள். வேறு யாருக்கோ குழந்தைகள் இருக்கின்றன, அதனால் தொடர்ந்து வேதனையில் இருக்கிறார்கள். உங்கள் துன்பத்திற்கு காரணம் உங்கள் சூழ்நிலைகள் அல்ல, நீங்கள் உங்களை ஆக்கி கொண்டுள்ள விதம்தான் உங்கள் துன்பத்திற்கு காரணம். அதைத்தான் நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படியென்றால் விதி, அதிர்ஷ்டம் என்பதெல்லாம் என்ன? சுய விருப்பம் பற்றியும் விதிக்கப்பட்டது பற்றியும் நடக்கும் முடிவில்லா சர்ச்சைகள்தான் என்ன? இன்னமும் இந்த கேள்விகள் பல பேரை தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இந்த கேள்விகள் என்னிடம் கேட்கப்படும் போதெல்லாம் இந்த விவாதம் முடிவில்லாமல் என்றென்றைக்கும் போக முடியும் என்பதை நான் முதலில் சுட்டி காட்டுவேன். உங்கள் வாழ்க்கையை இந்த வாக்குவாதத்திலேயே கழிக்க விரும்புகிறீர்களா என்ன? கோழியா முட்டையா என்ற விவாதம் போல இது காலத்தின் முடிவு வரை போய்க்கொண்டே இருக்க முடியும். இப்படி நிகழ்ந்தது. ஒரு நாள் கிட்டத்தட்ட 25 வருட இடைவெளிக்கு பிறகு சங்கரன் பிள்ளை தன் கல்லூரி கால நண்பர்கள் சிலரை சந்தித்தார். அவர்கள் எல்லோரும் இந்த சந்திப்பை கொண்டாட ஒரு ஹோட்டலில் குழுமியிருந்தார்கள். உணவை ஆர்டர் செய்தார்கள். முதலில் சாப்பிடும் ஐட்டம் வந்தது. பிறகு குடிக்கும் கட்டமும் வந்தது. பிறகு குடிக்கும் ஐட்டமும் வந்தது. அவர்கள் பேசிக்கொண்டிருக்க இயல்பாகவே அந்த தவிர்க்க முடியாத கேள்வியும் எழும்பியது. எது முதலில் வந்தது என்று நினைக்கிறாய்? கோழியா அல்லது முட்டையா? பெரிய விவாதம் ஆரம்பித்தது. எல்லோரும் சர்ச்சையில் மும்முரமாக இருக்க சங்கரன் பிள்ளையோ ஒவ்வொரு பானமாக உள்ளே தள்ளிக்கொண்டும் கைக்கு கிடைத்ததை தின்று கொண்டும் மும்முரமாக இருந்தார். நண்பர்கள் அவரை பார்த்து, அடே, இவ்வளவு முக்கியமான விவாதத்தில் ஆர்வம் இல்லையா உனக்கு? உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டாமா? எது முதலில் வந்தது என்று சொல், கோழியா அல்லது முட்டையா என்று கேட்டார்கள். நிமிர்ந்து பார்த்த சங்கரன் பிள்ளை, எதை நீங்கள் முதலில் ஆர்டர் செய்தீர்களோ அதுதான் முதலில் வரும் நண்பர்களே என்று சொல்லிவிட்டு தீனியை தொடர்ந்தார். நீங்களும் உங்கள் வாழ்க்கை மிச்சத்தையும் சுய விருப்பம் பற்றியும் விதிக்கப்பட்டது பற்றியும் விவாதித்து கழிக்க விரும்புகிறீர்களா என்ன?
நம் தேசத்தில் உங்கள் வாழ்க்கை என்பது உங்கள் கர்மா என்று எளிமையாக சொல்லிவிடுகிறோம். இதற்கான அர்த்தம் உங்கள் கையில் நீங்கள் எவ்வளவு கர்மாவை எடுத்துக்கொள்ள முடிகிறது என்பது, உங்களுக்குள் எவ்வளவு விழிப்புணர்வு உருவாகி உள்ளது என்பதை பொறுத்தது ஆகும். உங்கள் உடல் மீது உங்களுக்கு ஆளுமை இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் விதியும் 15-20% உங்கள் கைகளில் இருக்கும். உங்கள் மனத்தின் செயல் மீது உங்களுக்கு ஆளுமை இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் விதியும் 50-60% உங்கள் கைகளில் இருக்கும். உங்கள் உயிர் சத்துக்களின் மீது உங்களுக்கு ஆளுமை இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் விதியும் 100% உங்கள் கைகளில் இருக்க முடியும். நான் ஒரு மாவிதையை விதைக்கிறேன் என்று வைத்துக்கொள்வோம். அது வளர்ந்து மாமரமான பிறகு அதிலிருந்து தேங்காய்கள் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கலாமா? அதிலிருந்து கொய்யாவும் ஆப்பிளும் வரும் என்று எதிர்பார்க்கலாமா? அது அபத்தமானது என்பது தெரிந்தது தானே. ஒரு மாவிதையை விதைத்தால் அதிலிருந்து மாம்பழங்களைத்தான் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு விதையால் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனால் மற்ற சில அம்சங்களை கட்டுப்படுத்துவது நிச்சயம் உங்கள் கையில் இருக்கிறது. அந்த மரம் எத்தனை மாம்பழங்களை தர முடியும்? மாம்பழங்களின் தரம் எப்படி இருக்கும்? அது எவ்வளவு காலத்திற்கு அவற்றை தர முடியும்? இந்த விஷயங்களின் மீது நிச்சயம் உங்களுக்கு கட்டுப்பாடு இருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் சேர்க்க விரும்புகிறேன். வாழ்க்கைக்குள் போதிய ஆழத்திற்கு தோண்டினால் விதையின் இயல்பை கூட மாற்ற முடியும். ஆனால் அதற்கு ஒரு நிலையிலான யோக வல்லமை அவசியம். அது இந்த புத்தகத்தின் வரம்பிற்கு அப்பாற்பட்டது என்பதால் அந்த கதைக்குள் இப்போது நுழைய வேண்டாம். பெரும்பாலானவர்கள் அதிர்ஷ்டம் என்று சொல்வது நீங்கள் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருக்கக்கூடிய திறன், அவ்வளவுதான். உங்களின் பல திறமைகள் இன்னமும் உங்கள் விழிப்புணர்வில் இல்லை என்பதால் நீங்கள் எந்தவிதமான சூழ்நிலைகளை ஈர்த்து கொள்கிறீர்கள் என்பது பற்றி உங்களுக்கு முழுமையான கட்டுப்பாடு இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தின் மீது உங்களுக்கு நிச்சயம் கட்டுப்பாடு இருக்கிறது. உங்களுக்கு என்ன நிகழ்கிறதோ அதற்கு எப்படி எதிர் செயல் செய்கிறீர்கள் என்பது உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் ஒரு லாட்டரி சீட்டில் வெற்றி பெறலாம். அப்படி இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கிறீர்கள் என்பது என்னவோ நீங்கள் நிர்ணயிப்பதுதான். ஏழ்மையான ஒருவர் 10 லட்சம் ரூபாய் வென்றதுக்காக பரவச நிலையில் இருக்கலாம். அதே சமயம் ஒரு பணக்காரர் வங்கியில் அதைவிட பல மடங்கு வைத்து கொண்டு இருந்தாலும் சந்தோஷம் இல்லாமல் வாழ வாய்ப்பிருக்கிறது. இப்படியாக அதிர்ஷ்டம் மட்டுமே உங்களின் சந்தோஷத்தை நிர்ணயிப்பது கிடையாது. நீங்கள் ஏதோ கெட்டது செய்து விட்டீர்கள், அதனால் உங்களுக்கு கெட்டதே ஏற்படும் என்று சொல்லும் மேலோட்டமான விதத்தில்தான் பொதுவாக கர்மா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது.
இது வாழ்க்கை பற்றி மிக குறுகிய ஆழமற்ற பார்வையாகும். நல்லது கெட்டது என்ற நெறி வகைப்படுத்தலுக்கும் கர்மாவுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. கர்மாவின் தொடர்பு காரணம் விளைவு என்பதோடுதான். இப்போது ஒருவர் உங்களிடம் வந்து தனக்கு நெஞ்சை அடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் கடந்த காலத்தில் செய்த ஏதாவது கொடிய செயலா என்ன? கிடையாது. அவர் பொறுப்பில்லாமல் வாழ்ந்து முறையில்லாமல் கண்டதையும் சாப்பிட்டு குடித்து தன் உடலை அலங்கோலமாக வைத்திருக்கவே வாய்ப்பு அதிகம். தன் உடலை எப்படி நடத்தி கொள்வது என்ற அவசியமான புரிதல் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறார் என்பதால் அதற்கே உரிய விதத்தில் அது கெட்ட கர்மா ஆகும். அறியாமை கூட ஒரு கர்மா ஆகும். செயல் கர்மாதான், செயலின்மை கூட கர்மாதான். சமீபத்தில் ஒருவர் என்னிடம் வந்து தன் நெருங்கிய நண்பருக்கு கை செயலிழந்து போய்விட்டது என்று சொன்னார். அந்த விபத்து துரதிருஷ்டவசமானதுதான். ஆனால் உங்களுக்கு எத்தனை கைகள் இருக்கிறது என்பது கேள்வி அல்ல. நீங்கள் அதை துன்பமாக உணர்கிறீர்களா என்பதுதான் நிஜமான கேள்வி. உருவச் சிலைகளிலும் காலண்டர் ஓவியங்களிலும் பல தெய்வங்களும் தேவிகளும் 4 அல்லது அதற்கும் அதிகமான கைகளோடு காட்டப்படுகிறார்கள். உங்களுக்கும் 4 கைகள் அளிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் அதையும் துன்பமாக உணர்ந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் ஒன்றும் உங்களை ஒரு தெய்வமாக நினைத்திருக்க மாட்டீர்கள். உங்களை ஒரு விசித்திர பிராணியாகத்தான் நினைத்திருப்பீர்கள். அதோடு நிச்சயம் அதற்காக துன்பப்பட்டும் இருப்பீர்கள். எனக்கு தெரிந்த ஒருவருக்கு விரல் ஒன்று அதிகமாக இருந்தது. அவர் எப்போதும் தன் கையை பாக்கெட்டுக்குள் தான் வைத்திருப்பார். எதற்காக? அந்த விரலில் வலியும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது மிக நன்றாகவே இருந்தது. பிரச்சனை என்னவென்றால் மற்ற எல்லோருக்கும் 10 விரல் தானே இருக்கிறது. அதனால் இவருக்கு விசித்திரமாக தோன்றியது. ஆக அவர்கள் 9 விரல்களையோ 11 விரல்களையோ துன்பமாக உணர்வதில்லை. ஒப்பிட்டு பார்க்கும் காரணத்தால் தன் துன்பத்தை அவரே தனக்குள் உருவாக்கி கொள்கிறார். அவ்வளவுதான். இது மனதளவிலான கூத்துதான். கோவை ஈஷா யோகா மையத்திலிருந்து 7 மைல் தூரத்தில் ஒரு காவல் நிலையம் இருக்கிறது. 25 வருடங்களுக்கு முன்பு அதில் 8 அல்லது 9 போலீஸ்காரர்கள் இருந்தார்கள். இன்றைக்கே அங்கு 14 போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள். இந்த காவல் நிலையம் 2.5 லட்சம் பேருக்கு பொறுப்பாக இருக்கிறது. இந்த போலீஸ்காரர்களிடம் ரோந்து போகும் கார் கிடையாது, துப்பாக்கிகளும் கிடையாது. எந்த நேரத்தில் பார்த்தாலும் 3 அல்லது 4 போலீஸ்காரர்கள் விடுமுறையில் இருக்கும் வாய்ப்பு உண்டு. இன்னும் 3 பேர் நைட் டியூட்டியில் இருப்பார்கள். இப்படியாக நேரில் 7 அல்லது 8 பேர் தான் காவல் நிலையத்தில் இருப்பார்கள். நீங்கள் அவர்களை இரவில் அழைத்தால் அவர்களில் ஒருவர் சைக்கிள் ஓட்டி கொண்டு வருவார், அல்லது நீங்களே காவல் நிலையத்திற்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்வார். இப்படியாக சட்ட அமலாக்கம் அந்தளவுக்கு ஒன்றும் அதிகமாக இருப்பதில்லை. அப்படி இருந்தும் குற்றங்களின் அளவும் இங்கே அந்தளவுக்கு ஒன்றும் அதிகமாக இருப்பதில்லை. இந்த பகுதியில் வாழும் கிராமவாசிகள் பலரும் பொருளாதார ரீதியாக ஏழ்மையான வாழ்க்கையைத்தான் வாழ்கிறார்கள். அதே சமயம் அவர்கள் பெரும்பாலும் அமைதியான சந்தோஷமான மனிதர்களாக இருக்கிறார்கள்.
ஈஷா யோகா மையத்திற்கு வருபவர்களில் பலர் கார் ஓட்டி கொண்டு வருவதை இவர்கள் பார்க்கலாம். அதில் சில சமயம் மெர்சிடஸ் பென்ஸ், பென்ட்லி கார் கூட இருக்கும். ஆனால் இவர்கள் மனக்கசப்பும் பொறாமையும் கொள்வது கிடையாது. எங்கேயோ எப்போதோ ஏதாவது ஒரு குற்றம் நடக்கலாம். வழக்கமாக அது ஒரு குடும்ப தகராறு அல்லது ஏதாவது ஜாதி மோதல் போன்றதாக இருக்கவே வாய்ப்பிருக்கிறது. ஆனால் பணத்திற்காக கொடூர குற்றம் அல்லது கொலை போன்றவை நிகழ்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவுதான். இந்த மனிதர்களுக்கு விழிப்புணர்வுடன் அவர்களாக தேர்ந்தெடுத்த ஆன்மீக முறை இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் மனங்களின் ஆழத்தில் ஒரு விதமான பண்பு நயம் ஊறிப்போய் இருக்கிறது. அவர்களை பொறுத்தவரை இதுதான் அவர்களின் கர்மா. தங்கள் வாழ்க்கை என்பது தங்களின் ஆக்கம்தான் என்று பார்க்கிறார்கள். அதனால் இன்னொருவருக்கு சொந்தமானதை எடுத்துக்கொள்ளவோ இன்னொருவரின் உடைமைக்கு ஆசைப்படவோ இவர்களுக்கு அவசியம் இருப்பதில்லை. நான் இங்கே ஏழ்மையை அழகானதாக சித்தரிக்க விரும்பவில்லை. இப்படிப்பட்ட சிந்தனை செயலின்மைக்கும் விதிவசத்தை ஏற்பதற்கும் வழிவகுக்க வாய்ப்பிருக்கிறது என்று சிலர் வாதாடலாம். நிச்சயமாக கர்மாவை பற்றிய புரிதலில் ஒரு விதமான புத்துயிரை மீண்டும் பாய்ச்ச வேண்டிய அவசியம் இருக்கிறது தான். ஏழ்மை என்பது தங்களின் ஆக்கம்தான் எனும்போது அதை அவர்களே முழுமையாக மாற்றியமைத்து கொள்ளவும் முடியும் என்பதை மனிதர்கள் உணர வேண்டியது முக்கியம். நீங்கள் உங்கள் விதியால் வெறுமனே ஆளப்படுவது மட்டுமல்ல, உங்களால் அதை மாற்றியமைக்கவும் முடியும். இதற்குத்தான் கர்மா என்று அர்த்தம். அதே சமயம் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் சந்தோஷத்தை உருவாக்கி கொள்ளும் இந்த திறன் அற்புதமான ஒன்று அல்லவா? இந்த மனிதர்கள் ஏழைகளாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் துன்பப்படுவது கிடையாது. எந்த சமயத்திலும் துன்பமும் பாதிப்பும் தேர்ந்தெடுக்கப்படுபவைதான். நிச்சயம் உடல் ரீதியான வலி என்பது ஒரு குறிப்பிட்ட விதத்தில்தான் கையாளப்பட வேண்டும். ஆனால் துன்பத்தில் பாதிக்கப்படுவது என்னவோ மன ரீதியானதுதான். நீங்கள் மன ரீதியாக பாதிப்பு உணர்கிறீர்கள் என்றால் உங்கள் பாதிப்புக்கான மூலம் நீங்களேதான் என்று அர்த்தம். உங்கள் வேதனையை உற்பத்தி செய்து கொள்வது நீங்களேதான். உங்களுக்குள் இருக்கும் கர்ம பதிவுகள் துன்பத்தை உருவாக்க தேவையான பொருட்களை உள்ளடக்கி இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் அந்த பொருட்களை எல்லாம் கடந்த காலத்தில் விழிப்புணர்வு இல்லாமல் விதைத்திருப்பீர்கள். அதை பற்றி நீங்கள் இன்றைக்கு என்ன செய்ய முடியும்? பதில் மிகவும் எளியது. இன்று உங்களுக்கு நீங்களே துன்பத்தை உற்பத்தி செய்து கொள்ளாதீர்கள். ஒருவேளை நேற்று உங்களுக்கு கொடூரமான விஷயங்கள் நிகழ்ந்திருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு விலைமதிப்பாக இருந்த எல்லாவற்றையும் தொலைத்திருக்கலாம். ஆனால் இன்று காலை நீங்கள் எழுந்து கொள்ளும்போது உங்களுக்குள் துன்பத்தை உற்பத்தி செய்து கொள்ள வேண்டாம் என்று தேர்ந்தெடுப்பது இன்னமும் உங்கள் கையில்தானே இருக்கிறது.
ஆமாம், துன்பத்தை உருவாக்க தேவையான பொருட்கள் இருக்கவே செய்கின்றன. ஒருவேளை உங்களை கவர்ந்திழுக்கவும் அவை காத்து கொண்டு இருக்கின்றனவோ என்னவோ. ஆனால் அவை தாமாகவே துன்பமாக ஆகிவிட முடியாது. துன்பம் என்பது தினமும் புதியதாக சமைக்கப்பட வேண்டியிருக்கிறது. இன்னொரு விதத்தில் சொன்னால், உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் உங்கள் கர்மா துன்பமாக மாற முடியாது. நீங்கள் விழிப்புணர்வாக ஆகிவிட்டால் அதோடு உங்கள் துன்பம் முடிந்து போகிறது, அவ்வளவுதான். ஆக உங்கள் துன்பத்திற்கான மூலம் உங்களின் கடந்த காலம் கிடையாது. கடந்த காலத்தின் சுவடுகளை இப்போது கையாளும் விதம்தான் துன்பத்திற்கான மூலம். ஒரு சாக்கு மூட்டை நிறைய நாற்றமடிக்கும் குப்பை கூளத்தை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கலாம். ஒன்று, அதை எடுத்து உங்கள் மீது பூசிக்கொண்டு மோசமாக துன்பப்படலாம். அல்லது அதையே நல்ல உரமாக ஆக்கி அற்புதமான தோட்டத்தை உருவாக்கலாம். கர்மா என்பது விதை. இந்த விதையை என்னவாக ஆக்கப் போகிறீர்கள் என்பது முழுக்க முழுக்க உங்கள் கையில்தான் இருக்கிறது. பல வகை விதைகளை கலந்து ஒரு பையில் போட்டு என் கையில் கொடுத்தால் அவை எல்லாவற்றையும் நான் தோட்டத்தில் வீசினால் ஒருவேளை அவை எல்லாமே முளைக்க வாய்ப்பிருக்கிறது. அதில் சில மா விதைகள் இனிமைமிக்க பழத்தை அளிக்கலாம். ஆனால் அதில் கசப்பான விதைகளும் இருக்க வாய்ப்பிருக்கிறது. பார்த்தீனியம் செடி வரவேற்கப்படாத களையாக இருக்கும். அப்படி இருந்தாலும் அதை பிடுங்கி எறியும் சாய்ஸ் என்னிடம்தான் இருக்கிறது. தேவையில்லாததை களைந்துவிட்டு மற்றதை நான் வைத்து கொள்ளலாமே. இப்படித்தான் உங்கள் உணவு தினமும் உருவாக்கப்படுகிறது. களை பிடுங்குவது விவசாயத்தில் பெரும் பகுதியாகும். உங்கள் சொந்த தோட்டத்தில் கூட செடிகளை விட அதிக களைகளே இருக்கும். நீங்கள் களை எடுத்துக்கொண்டே இருந்தால் அது தோட்டமாக இருக்கும். நீங்கள் தோற்று பின்வாங்கிவிட்டால் அது களைக்காடாக இருக்கும். சிலர் என்னவோ களைகளை கண்டும் களிப்படைய பழகிவிட்டார்கள். உங்கள் வாழ்க்கைக்கும் இது பொருந்தும். விதைப்பது என்னும் கர்மா இருக்கிறது. அதே சமயம் உங்களுக்கு களை எடுக்கும் கர்மாவும் இருக்கிறது. இங்குதான் உங்களின் தேர்வு முக்கியமாகிறது. இங்குதான் உங்கள் நோக்கம் மிக முக்கியமாகிறது. களை எடுக்கும் கர்மாவை செய்ய வேண்டாம் என்று நீங்கள் நிர்ணயித்தால் உங்கள் வாழ்க்கை மிகுந்து வளர்ந்த பதற்காடாக இருக்கும். இந்த எளிய செயலை செய்வதென்று நீங்கள் தேர்வு செய்தால் உங்கள் வாழ்வில் மிக செழிப்பான அறுவடை விளையும்.